கடலூர் மாவட்டம் திருப்பாதிரிப்புலியூரில் இனிப்பு கடை ஒன்றில் 72 கிலோ எடை கொண்ட லட்டுவை விநாயகருக்கு படைத்து உரிமையாளர் சிறப்பு வழிபாடு செய்தார். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் பாலகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். பேசலாம். பாலகிருஷ்ணன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் அம்ருத். கடலூர் மாவட்டம் திருப்பாதிரிப்புலியூர் உள்ள இனிப்பு கடை ஒன்றில் விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒட்டி இன்று 72 கிலோ எடை கொண்ட லட்டு பிள்ளையார் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு பூஜை வழிபாடு நடைபெற்று வருகிறது. ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் விஜய், வினய். இவர்கள் கடந்த 22 ஆண்டுகளுக்கும் மேலாக கடலூர் திருப்பாதிரிப்புலியூரில் இனிப்பு வகைகளை தயாரித்து விற்பனை செய்து வருகிறார்கள். ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி விழாவின் போது பிரம்மாண்ட லட்டு பிள்ளையார் தயாரித்து சிறப்பு வழிபாடு நடத்தி வருகின்றனர். அதன்படி இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி நாளான இன்று 72 கிலோவில் லட்டு பிள்ளையாரை தங்களது கடையில் பிரதிஷ்டை செய்து சிறப்பு பூஜை நடத்தினர். மக்களின் வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டும் என்ற வேண்டுதலுடன் லட்டு பிள்ளையார் வழிபாட்டை ஆண்டுதோறும் நடத்தி வருகிறோம். இந்த ஆண்டு 72 கிலோ எடையில் 8 பிள்ளையார் செய்துள்ளோம். 5 பேர் கொண்ட குழுவினர் 3 நாட்களாக இந்த 72 கிலோ பிள்ளையாரை உருவாக்கினர். 3 நாட்களுக்கு பிறகு இந்த பிள்ளையார் பொதுமக்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும் என்று தெரிவித்தனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.